ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி அமைய போகுது சார்?
சிம்மம் ராசியை பொறுத்தளவுக்கு சக்கை போடு போடக்கூடிய சந்தோஷங்களை வந்து மிக மிக சரளமாக சந்திக்கக்கூடிய மாதமாகத்தான் ஆனி மாதம் அமையப்போகுது. நம்ம இதை சொல்லும்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி இருந்துகிட்டு இருக்கும். எதனால் சிம்மம் ராசியை பொறுத்தளவுக்கு தற்சமயம் அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கிறதுனால, அஷ்டம சனி அப்படிங்கிறது யாரையாக இருந்தாலும் கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிற சாஸ்திர பழமொழி இருக்கிறதுனால இந்த கஷ்டங்களிலிருந்து தப்பிச்சா போதும்னு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டம் வருதுன்னு சொன்னால் நம்ப முடியாது. இதற்கு பல்வேறு காரணங்களை சொல்லக்கூடிய தகுதி இருந்தால் கூட சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஆனி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஆமாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல வரப்போற ஆனி மாதத்துக்கு பன்னிரெண்டு ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதினாறாம் தேதி வரை இருக்கிற பன்னிரெண்டு ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் நமக்காக பலன் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். அதாவது ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி அமைய போகுது சார்?
சிம்மம் ராசியை பொறுத்தளவுக்கு சக்கை போடு போடக்கூடிய சந்தோஷங்களை வந்து மிக மிக சரளமாக சந்திக்கக்கூடிய மாதமாகத்தான் ஆனி மாதம் அமையப்போகுது. நம்ம இதை சொல்லும்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி இருந்துகிட்டு இருக்கும். எதனால் சிம்மம் ராசியை பொறுத்தளவுக்கு தற்சமயம் அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கிறதுனால, அஷ்டம சனி அப்படிங்கிறது யாரையாக இருந்தாலும் கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிற சாஸ்திர பழமொழி இருக்கிறதுனால இந்த கஷ்டங்களிலிருந்து தப்பிச்சா போதும்னு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டம் வருதுன்னு சொன்னால் நம்ப முடியாது. இதற்கு பல்வேறு காரணங்களை சொல்லக்கூடிய தகுதி இருந்தால் கூட சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் புதன் பகவானோடு சேர்ந்து, அதுவும் ஆட்சி பெற்ற புதன் பகவானோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஏக நேரத்திலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக ஆனி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி பொதுவாகவே புதன் சூரியன் இணையும் பொழுது புதாத்தி யோகம் இருக்கிறதுனால உங்களுடைய புத்திக்கு தகுந்த அல்லது புத்திக்கு மிகுந்த வருமானங்களை நேர்மையாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஆனி மாதம் முழுவதுமே அமையக்கூடிய வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக சிம்ம ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு இளம் வயதிலேயே அதிகாரம் அப்படிங்கிறது வெளிப்படும். அதே மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். அந்த மாதிரி நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக இருக்கக்கூடிய அடிமனது இந்த அரசியல் ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு இந்த ஆனி மாதத்தில் அமையப்போகுது. எதனால்? உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவானோடு குரு பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால குரு பகவானும் சூரிய பகவானும் இணையும் பொழுது அரச யோகம் அப்படிங்கிற அதிகார யோகம் இருக்கிறதுனால அந்த அரச யோகமும் அதிகார யோகமும் ஒரு சேர உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதத்தில் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. அந்த அரசாங்க சம்பந்தப்பட்ட அரசியல் ரீதியான வகையில் கிடைக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய தருணங்களை எல்லாம் நீங்கள் வந்து சரளமாக பயன்படுத்துறதுக்கு ஞானகாரகன் கேது பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால பின்னாடி வரக்கூடிய ஒரு சில விஷயங்களை முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்களும் இந்த ஆனி மாதம் முழுவதும் இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால ஜாதி மத சம்பந்தப்பட்ட மாச்சரியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு எல்லோரும் சமம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து போதிக்கக்கூடிய, எல்லோரையும் சமமாக மதிக்கக்கூடிய, காசு இல்லாமல் நீங்கள் யாரை மதித்தாலும் உங்களுக்கு மதிப்பு இருந்துகிட்டு இருக்காது. ஆனால் உங்களுக்கு தேவையான தேவைக்கு அதிகமான காசு பணம் இருந்து நீங்கள் எல்லோரையும் மதிச்சிங்கன்னு வைங்களே, பரவாயில்ல இவரை எல்லோரையும் சமமாக மதிக்கிறார் அப்படிங்கிற அளவுக்கு உங்களை வந்து பெருமையாக பேசக்கூடிய வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி பெருமைகளை அருமையாக கொடுக்கக்கூடிய மாதமாக ஆனி மாதம் அமையப்போகுது. உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு சாதகமாக இருக்கார் அப்படிங்கிறத விட சனி பகவான் உங்களுக்கு பாதகமாக இருக்கார் அப்படிங்கிறதுக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கிறது. அதே மாதிரி புதன் பகவான் தனஸ்தானாதிபதியாக, குடும்பாதிபதியாக, வாக்கு ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அப்பட்டமான நன்மைகளை ஆனி மாதம் முழுவதும் சந்திக்க முடியும்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். ஸோ சிம்ம ராசிக்கு ரொம்ப வந்து சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கீங்க. அண்ட் குலதெய்வ விருட்சமா நம்ம வாங்கி வீட்டில் வைக்கிறதால வீட்டுக்குள்ளே ஒரே வீட்டில் இருந்தாலுமே பேசிக்காம இருக்கிற கணவன் மனைவிகள் இருக்காங்க, சொந்தங்கள் இருக்காங்க, நம்மளோட மாமனார் மாமியார் நாத்தனார்னு பிரச்சனைகளோடவே ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு வாழ்க்கையில நிம்மதி கிடைக்குமா?
இல்லை, பொதுவாகவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பெரியவங்க சொல்ல வேண்டிய பேச்சு அப்படிங்கிறத விட இந்த செல்லு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நாம் பேசுகிறோம் அல்லது நாலு பேர் பேசுகிறாங்க அப்படிங்கிறத விட செல்லு ஒன்று மட்டுமே பேசுகிறத நம்ம வந்து பொட்டி பாம்பாக கட்டி போட்டு கேட்குறோம் அப்படிங்கிறது உண்மை. இந்த கலிகாலத்தில் இந்த மாதிரியான ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறது ஒரு வகையில் நல்லதாக இருந்தால் கூட பல வகையில் கெட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓடி ஆடி விளையாட வேண்டிய வயசில் கூட ஒரே இடத்துல உட்கார்ந்து செல்ல கூர்மையாக பார்க்கக்கூடிய, அதாவது கண்ணு கூட வந்து பார்த்திங்கன்னா நாலா பக்கமும் பார்க்கும் பொழுது அந்த கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான எக்ஸசைஸ் பண்ண மாதிரியான அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். அதனால் நீண்ட நாள் கண் பார்வை இருந்துகிட்டு இருக்கும். அதே கண்ணை வந்து கூர்மையாக ஒரே இடத்தை நோக்கி நீங்கள் பார்க்கும் பொழுது கண் பார்வை இழப்பு ஏற்படக்கூடிய சூழலும் இந்த செல்போன் சம்மந்தப்பட்ட அலைபேசியில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆக இந்த மாதிரி குடும்பத்தில் ஒரே குடும்பத்தில் ஒரே வீட்டில் ஒரே இடத்துல ஒரே ரூமில் இருந்தால் கூட ஆளுக்கு ஒரு அலைபேசியை வச்சுக்கிட்டு ஆளாளுக்கு ஒரு கதையை ஆளாளுக்கு ஒரு விஷயத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத உண்மை. பார்க்க வேண்டிய அம்மா அப்பாவை பார்க்கறதில்ல, ஆனால் பார்க்கக்கூடாத எவ்வளவோ விஷயங்களை வந்து அந்த கையடக்க அலைபேசியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத உண்மை.
இந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒரு சில பேர் தறிகெட்டு போகிறாங்க இல்லையா? பிஞ்சு வயசில் என்ன சொல்கிறோமோ அதுதான் உங்களுடைய மனசில் வந்து பதியும். இந்த பிஞ்சு வயசில் வந்து நஞ்ச புகுத்தக்கூடிய அமைப்பு வந்து அலைபேசியில் அதிகமாக இருக்கிறதுனால அதே அலைபேசியில் நல்ல விஷயம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நல்ல விஷயங்களை மெல்ல மெல்ல தெரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உலகத்தில் எவ்வளவோ விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட தன்னுடைய தாயார் அப்படிங்கிறது உலகத்தில் வந்து உலக அழகி அப்படிங்கிற பட்டம் இருந்தால் கூட நமக்கு நம்ம அம்மா தான் அழகி அப்படிங்கிற விஷயத்தை புகுத்தக்கூடிய ஒரு மனோநிலையை யார் கொடுக்குது? அதாவது ஆலோசனையே இல்லாமல், அறிவுரையே இல்லாமல், அலைபேசியே இல்லாமல் இந்த குலதெய்வ விருட்சம் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆக உங்களுடைய குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றுதல் ஏற்படக்கூடிய, உங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாசங்களை வெளிப்படுத்தக்கூடிய, உங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நேசங்களை வெளிப்படுத்தக்கூடிய நேர்த்தியான அமைப்புகளை பூர்த்தியாக கொடுக்கக்கூடிய ஒரே அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்குண்டான சிறப்பு.
ரொம்ப அருமையான விஷயம் சொல்லியிருக்கீங்க சார். ஸோ ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அஷ்டமத்து சனியில கஷ்டப்படுற நம்ம சிம்ம ராசிக்கு சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பிரிஞ்சிருக்கிற குடும்பத்தை நம்மளோட குலதெய்வ விருட்சம் கண்டிப்பாக வந்து ஒத்துமையாக்கும்னு சொல்லி ஒரு சந்தோஷமான செய்தியும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Rajayogam டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.